Hi friends, welcome to R S D Healthy Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எனக்கு பார்த்தீங்கன்னா kitchen tips தாங்க. இது கூடயே வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஒரு டிப்பு நான் கொண்டு வந்திருக்கேன். அது பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க வந்து பெரியவங்க வரைக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்குதுங்க. அது ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படி அது ஈஸியாக நம்ம வந்து அதை போக்கலான்றதும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. யாராவது என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் சேனல் பிடிச்சிருந்தா ஃபுல்லாக பார்த்துட்டு என்னோடய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பருப்பு இல்லை உளுந்து ஏதாவது துவரம் பருப்பு இல்லை கடலைப்பருப்பு ஏதாவது நீங்கள் டப்பாவில் இது போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, இதில் நீங்கள் இது மாதிரி அப்பளத்தை போட்டு வைங்க. நீங்கள் எத்தனை நாள் ஆனாலும் சரிங்க, இந்த அப்பளம் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் பூர்ணம் போக்காமல் இருக்குங்க. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை நாள் ஆனாலுமே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து இந்த துவரம் பருப்பில் போட்டு வைக்கிறேன். நீங்கள் உளுந்த பருப்பு இருக்கு இல்லையா, அதில் கூட நம்ம போட்டு வைக்கலாங்க. துவரம் பருப்பு நம்ம அடிக்கடி எடுப்போம். உளுந்து வந்து நம்ம அவ்வளோவா எடுக்க மாட்டோம் இல்லையா. அப்போ நீங்கள் இதை மாதிரி போட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், கெட்டு போகாதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி உருளைக்கிழங்கு நம்ம வேக வைக்கும் போது கொஞ்சம் பெருசாகவோ இல்லை சின்னதாகவோ எதாக இருந்தாலும் சரிங்க, நடுவில் இது மாதிரி ஒரு கத்தியில் இது மாதிரி நம்ம வந்து ஒரு கோடு போட்டுட்டு நம்ம வேக வைக்கும் போது என்ன ஆகும்னா உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க கல் உப்பு இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ப டப்பா நான் எடுத்துக்கிறேங்க. இதில் நான் வந்து கல் உப்பு வந்து ஒரு கை நான் போட்டுக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை கிச்சன்லேயோ இல்லைனா பாத்ரூம்லேயோ நமக்கு ஸ்மெல் வரும் இல்லையா, அதை வந்து இந்த உப்பு வச்சு நம்ம சூப்பராக அதை வந்து கிளியர் பண்ணலாங்க. இதுக்கு நான் வந்து மேல் முடியில் இது மாதிரி நம்ம ஓட்டை போட்டுக்கலாம். இந்த கல் உப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து இதில் வந்து வெண்ணிலா எசன்ஸ் இருக்கு இல்லையா, அது அப்படி இல்லைன்னா ரோஸ் மில்கோட எசன்ஸ் இருக்குல்ல அது, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது நீங்கள் வாசனை பொருள் ஏதாவது வச்சுருந்தீங்க, அதாவது சாப்பாடு சம்மந்தப்பட்ட வாசனை பொருள் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் சேர்க்கலாம். பாத்ரூமில் இல்லை கிச்சனில், அதாவது ஜிங்கு கிட்டலாம் வைக்க போகிறீங்க அப்படின்னும் போது இது மாதிரி கம்ஃபர்ட் இருக்கு இல்லையா, அதோட ஒரு மூடியோ இல்லைன்னா பேக்கெட் இருந்துச்சுன்னா ஒரு பேக்கெட் நீங்கள் ஊற்றி வைங்க. அப்படி இல்லைன்னா ஷாம்பு இருந்தாலும் ஷாம்பு கூட நீங்கள் ஊற்றி வைக்கலாங்க. இது மாதிரி ஊற்றி வச்சு நம்ம மூடி வைக்கும் போது நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இதில் வந்து நான் கொஞ்சமாக நான் வந்து ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதாவது பேக்கிங் சோடா, அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது எதுக்கு சேர்க்குறோன்னும் போது இதில் வந்து அந்த வாசனை வந்து அப்படியே நிற்குங்க. அதுக்கு தான் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை நம்ம அப்படியே வந்து கிச்சன்லேயோ பாத்ரூம்லேயோ வைக்கும் போது நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது பாத்ரூம்லேயோ இல்லை பீரோலையோ வைக்கிறீங்கன்னும் போது இது மாதிரி வெண்ணிலா எசன்ஸு அப்படி இல்லைன்னா சாக்லேட் எசன்ஸ் ஏதாவது நீங்கள் போட்டுட்டு வைக்கலாம். அப்போ நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள்.
இன்னொன்று பார்த்திங்கன்னா இது மாதிரி டெட்டாயில் இருந்தாலும் நீங்கள் அதில் ஊற்றி வைக்கலாங்க. இன்னும் நல்லா நமக்கு வாசனையாக இருக்கும். நீங்கள் பாத்ரூமில் வைக்கும் போது டெட்டாயிலை ஒரு மூடி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு வைக்கும் போது நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் நம்ம வந்து ஏதாவது நான்வெஜ் வச்சுட்டு நெக்ஸ்ட் நாள், அதாவது அடுத்த நாள் செய்யணுன்னும் போது இது மாதிரி நல்லா ஃப்ரீஸாக இருக்கும். இதை நம்ம ஈஸியாக நம்ம எப்படி நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு எப்படி கொண்டு வரதுன்றது பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து தண்ணி நான் ஊற்றிக்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஜில் தண்ணி தாங்க, அதாவது நார்மல் டேப் வாட்டர் தான், சுடு தண்ணிலாம் எதுவும் இல்லை. இது மாதிரி நம்ம தண்ணியை ஊற்றிட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்து உப்பு நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது கல் உப்போ இல்லைன்னா வந்து இது மாதிரி தூள் உப்பு எதுனாலுமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே அது ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரிஞ்சு வரும். இது ரொம்ப நமக்கு ஃப்ரீஸ் அதிகமாக இருக்கிறதால ஒரு பத்து நிமிஷம் கூட விட்டுடுங்க. பத்து நிமிஷம் தேவைப்படாது, இருந்தாலுமே நீங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு எனக்கு. உங்களுக்கு அந்த கலரே நமக்கு என்ன அழகாக சேஞ்ச் ஆகி நமக்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லாவே நமக்கு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் கம்மியாக நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது இதை நம்ம இன்னும் ஒரு நிமிஷத்துலேயே நம்ம எடுத்துடலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துகிட்டு நம்ம டேப்பில் ஸ்ட்ரெயிட்டாகவே நம்ம இதை வந்து அதை காட்ட போகிறோம். அதாவது கீழே ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து டேப் தண்ணியை நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே நீங்கள் இந்த ஃப்ரீஸான இந்த சிக்கனோ இல்லை மட்டனோ எதுனாலுமே மட்டனில் நீங்கள் ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க. சிக்கன் தான் நம்ம நிறைய பேர் வைப்பாங்க. சிக்கன், இறாலாம், மீன்லாம் வைப்பாங்க. மட்டன்லாம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு நீங்கள் சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு நல்லதில்லை. இது மாதிரி சிக்கன் வச்சு எடுக்கும் போது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் இது மாதிரி டேப் வாட்டரில் காட்டும் போதே நமக்கு அழகாகவே நமக்கு எல்லாமே வந்துடும், ஈஸியாக வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தண்ணியை வந்து ஸ்லோவாக தான் வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே நமக்கு வந்துருச்சு. நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அது அதிகமாக இருந்ததால் நான் வந்து உப்பு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டேன். இது கொஞ்சமாக இருக்கிறதால டேப் வாட்டரில் அப்படியே நம்ம காட்டினாலே போதும், ஈஸியாகவே வந்துடும். நிமிஷத்தில் நமக்கு அந்த வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு நமக்கு வந்துடுங்க. சப்போஸ் கொஞ்சம் பெரிய, அதாவது இந்த கா தொடப்பகுதியெலாம் இருக்கு இல்லையா, அந்த கால் தொடப்பகுதி அதெல்லாம் கொஞ்சம் நமக்கு கல்லாட்டம் இருக்கும். அதுக்கு நம்ம வந்து இது மாதிரி தண்ணி பிடிச்சி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சாலே போதும், நமக்கு ஈஸியாக நமக்கு ஃப்ரீஸ் வந்து போயிட்டு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடுங்க. பாருங்கள், சின்ன சின்ன பீஸ்லாம் வந்து இப்போவே நமக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ஸ் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு இந்த மாதிரி ரேக் மாதிரி இருக்கு இல்லையா பிளாஸ்டிக்கில், அது வந்து இப்போ நான் வாங்குறேங்க. ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அது நல்லா வந்து நல்லா நமக்கு உழைக்கும், நல்லா பிளாஸ்டிக் நல்லா இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபரில் போட்டிருந்தாங்க. ஆனால் இது கொஞ்சம் பிளாஸ்டிக் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் மட்டமாக தாங்க இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது வந்து காய்கறி வைக்கிறதுக்கோ, அப்படி இல்லைன்னா வந்து மளிகை சாமானோட டப்பா அதெல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வாங்கினது நல்லாவே இருந்துச்சு. இது கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தாங்க. இது பார்த்திங்கன்னா இது மாதிரி நமக்கு அழகாகவே ரப்பர் பேண்ட் போட்டு கொடுத்துட்றாங்க. ஈஸியாக நம்ம வந்து அதை வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஆறு ரேக் மாதிரி இருக்குதுங்க. இதை நான் உங்களுக்கு செட் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். இது மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு இது மேல் பக்கம் வரும். இது இது தனியாக வச்சுருவோம். இதை பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கிறத நமக்கு ரப்பர் பேண்ட் போட்டு கொடுத்தாங்க இல்லையா, அதை வந்து நாலா நாலு பக்கமும் இது மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த ரேக் இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் அப்படியே போட்டுடலாங்க. அவ்வளோதான். இது பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றா, அதாவது பெருசாகவும் யூஸ் பண்ணலாம், இது மாதிரி மூணு மூணாவும் போட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். நான் பார்த்திங்கன்னா இது மாதிரி மூணு மூணாக தாங்க போட்டு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இது போகல. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து மாற்றி நான் வந்து போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இது வந்து அந்த பக்கம் வரணும், இது வந்து அந்த பக்கத்தில் இருந்தும் திருப்பி போட்டுட்டேன். இது மாதிரி நீங்கள் போடும் போதே பார்த்து போடுங்க. இது ரொம்ப ஈஸியாகவே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஈஸியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் பிளாஸ்டிக் தான் குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் ஓகே தான், யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் வந்து ப்ராடக்ட் இதில் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் வாங்கிக்கோங்க. இது நல்லா யூஸ் ஆகும். கிச்சனில் வச்சுக்கிறதுக்கும் சரி, இது மாதிரி நம்ம வந்து பசங்களுக்கு புக்ஸ் வைக்கிறதுக்கு, இல்லைனா வந்து நம்மளோட மேக்கப் திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ் ஆகுங்க. இது மாதிரி வந்து யார் யாரெல்லாம் வச்சுருக்கீங்க, நீங்களாம் யூஸ் பண்ணுறீங்களான்றது எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்குலாம் எவ்வளோ யூஸ் ஆகுதுன்னு எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா மேலே வந்து மேலே இது மாதிரி செட் பண்ணிவிட்டு நம்ம வச்சுக்கலாம். இது மாதிரி வைக்கும்போது மேலேயும் நம்ம திங்ஸ் வச்சுக்கலாங்க. நல்லாயிருக்கு. இது போடும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போடுங்க. ரொம்ப அழுத்துனிங்கன்னா நமக்கு உடஞ்சிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அவ்வளோதாங்க, நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் பார்த்துங்க மூணு ரேக் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து நமக்கு அது அதோட இது ஒட்டி இருக்குது. மேலே வந்து நம்ம ஓப்பனாக தான் இருக்குது. மேலே ஏதாவது ஏற்ற மாதிரி அட்டை ஏதாவது வச்சுக்கோங்க. நமக்கு மேலேயும் திங்ஸ் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தாங்க இது. இது வந்து நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த குளிக்கிறதுல சுடு தண்ணியோ இல்லைனா வந்து பச்சை தண்ணியோ இது மாதிரி படிகார கல் இருக்கு இல்லையா, அது கொஞ்சமாக நம்ம சேர்த்துட்டு நம்ம குளிக்கலாம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த வேர்வை வேர்வை தண்ணினால நமக்கு வந்து உடம்புல ஒரு மாதிரி ஸ்மெல் வரும். அது நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. இது மாதிரி படிகார கல் போட்டு நீங்கள் குளிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்க கல் உப்பு இருக்கு இல்லையா, கல் உப்பு வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு இதோட வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு நம்ம இதை சுடு தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ எதுனாலும் சரிங்க, இது மாதிரி நம்ம குளிக்கும் போது நமக்கு உடம்புல இருக்க இந்த வந்து வேர்வை நாற்றம் வந்து நமக்கு ஈஸியாகவே நாள் பட போயிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஜென்ஸாக இருந்தீங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. சின்ன பசங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடுக்கான இடத்துலையும் இந்த தண்ணியை போட்டு நல்லா நீங்கள் வாஷ் பண்ணும்போது நம்ம இதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால நமக்கு ஆன்டிபயோட்டிக்கை எந்த கிருமி இருந்தாலும் நமக்கு அது வந்து நமக்கு இருக்காது, சரியாயிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது கூட வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஸ்மெல் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது இது மாதிரி லெமன் எடுத்துக்கோங்க. அரை லெமனை இது மாதிரி பிழிஞ்சு விட்டுட்டு இது வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மாதிரி குளிச்சுட்டு வந்திங்கன்னா நமக்கு உடம்புல இருக்க அந்த வேர்வை தண்ணியோ வேர்வை தண்ணியோட ஸ்மெல் வந்து போயிடும். இது வந்து நாள் பட நம்ம இது மாதிரி செஞ்சுக்கிட்டே வரும்போது சரியாயிடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கி சாப்பிட்றது, காஃபிலாம் அதிகமாக குடிக்கிறது, காஃபி டீ அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு வந்தாலே நமக்கு இந்த வேர்வை ஸ்மெல்லு நாள் ப நாள் அடைவில் நமக்கு கம்மியாயிடும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்து இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்ன சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் Share பண்ணுங்கள். மறக்காமல் R S Healthy Kitchen support பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.